Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc தமிழில் நியூ புக்கில் செவன்த்து ஸ்டாம்ப் ஃபுல்லாக term one, term two, term த்ரீல உள்ள சொல்லும் பொருளும் பிரித்தெழுது, சேர்த்தெழுதுகள், எதிர்ச்சொல் அறிவோம் மற்றும் கலைச்சொல் அறிவோம், அது அஞ்சு டாபிக் தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் சொல்லும் பொருளும் பார்ப்போம். ஊக்கிவிடும். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். குறி. குறி அப்படின்னா குறிக்கோள். குறி குறிக்கோள். விரதம் அப்படின்னா நோன்பு. விரதம் அப்படின்னா நோன்பு. விரதம் நோன்பு. பொழிகிற. பொழிகிற அப்படின்னா தருகின்ற. பொழிகிற தருகின்ற. நெறி. நெறி அப்படின்னா வழி. நெறி நெறி அப்படின்னா வழி. இது வந்து Tnpscயில் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நெறி அப்படின்னா வழி. ஒப்புமை அப்படின்னா இணை. ஒப்புமை அப்படின்னா இணை. அற்புதம் அப்படின்னா விந்தை. அற்புதம் விந்தை. முகில் அப்படின்னா மேகம். முகில் மேகம். உபகாரி அப்படின்னா வள்ளல். உபகாரி அப்படின்னா வள்ளல். இதுவும் Tnpscயில் கேட்டிருக்காங்க, உபகாரி. அடுத்து சொலவடைகள். சொலவடைகள் அப்படின்னா பல மொழிகள். சொலவடைகள்னா பல மொழிகள். ஈன்று. ஈன்றுனா ஈதல், பெற்று அப்படின்னு அர்த்தம். கொம்பு அப்படின்னா கிளை. கொம்பு கிளை. இதுவும் Tnpscயில் கேட்டிருக்காங்க. அதிமதுரம். அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. அதிமதுரம் மிகுந்த சுவை. களித்திட மகிழ்ந்திட. களிப்புனா நமக்கு தெரியும் மகிழ்ச்சி, அதான் மகிழ்ந்திட. களித்திட மகிழ்ந்திட. நச்சவரம். நச்சவரம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. நச்சு விஷம், அப்போ விடமுள்ள பாம்பு. நச்சவரம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. அடுத்து பதினாறு. விடுதி அப்படின்னா தங்கும் இடம். விடுதி தங்கும் இடம். வாய்மை. வாய்மைனா யாருக்கும் தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை எனப்படுவது யாதெனில் அப்படின்னா யாருக்கும் தீங்கு தராத சொற்களை பேசுதல். இது Tnpscயில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, பார்த்துக்க. யாண்டு அப்படின்னா எங்கே. யாண்டு எங்கே. சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. சிற்றில் சிறு வீடு. கல் அலை அப்படின்னா கல் குகை. அலைனா குகை, கல்லு தான் இங்கே கருன்னு கொடுத்துருக்காங்க. கல் அலை அப்படின்னா கற்குகை. ஈன்ற வயிறு. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. சூரன். சூரன் அப்படின்னா வீரன். இங்கே வந்து மரன் அப்படின்னாலும் மரம் அப்படின்னாலும் வீரம் வரும். மரம் அப்படின்னாலும் வீரம், சூரன் அப்படின்னாலும் வீரன், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. சாஸ்தினா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. விஸ்தாரம் பெரும் பரப்பு. இது மூணுமே Tnpscயில் கேட்டிருக்காங்க. ஒரு பொறுத்துகளை.
பொக்கிசம், செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு. Tnpscல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. வாரணம் அப்படின்னா யானை. வாரணம் அப்படின்னா யானை. பரி அப்படின்னா குதிரை. பரி குதிரை. சிங்காரம் அப்படின்னா அழகு. சிங்காரம் அப்படிங்கிறது வந்து அழகு. உரு அப்படின்னாலும் அழகு தான். சிங்காரம் அப்படின்னாலும் அழகு, உரு அப்படின்னாலும் அழகு, வனப்பு அப்படின்னாலும் அழகு. நீங்கள் இந்த மாதிரி படிக்கும்போது பக்கத்துலேயே அதோட மீனிங் என்னென்ன வேறு என்ன வார்த்தைகள் வந்து அதுக்கு மீனிங்காக வரும், நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் அப்படின்னு எழுதி வச்சிட்டிங்கன்னா படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். சிங்காரம்னாலும் அழகு, உருனாலும் அழகு, வனப்புனாலும் அழகு. கமுகு பாக்கு. கமுகுனா கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம்ல மரபு பொருளில், கமுகு கூந்தல். அப்போ கமுகு அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து பாக்கு. மெத்தை வீடு அப்படின்னா மாடி வீடு. மெத்தை வீடு, மாடி வீடு. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அதை ஃபுல்லாக பார்த்துருவோம். காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் வந்து ஓரெழுத்துல கா, கால், கான், கானகம், அடவி. அடவி Tnpscல கேட்டிருக்காங்க. அடவி அப்படிங்கிற பொருள் தரும். என்ன பொருள் தரும்? காடு. அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம். அழுவம் அப்படிங்கிறது காடுக்கும் வருது, கடல் அப்படின்னாலும் அழுவம் அப்படின்னு ஒரு பொருள் வருது. இயவு, பழவம், முளரி, வள்ளை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரி, அரல், பதுக்கை, கணையம். இதெல்லாம் வந்து காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாம் பருவம் பார்த்துருப்போம். மதலை அப்படின்னா தூண். மதலை தூண். இன்னொரு மதலை அப்படின்னு வேறு என்ன பொருள் தரும் சொல்லுங்கள், கமெண்டில் டைப் பண்ணுங்கள். மதலை அப்படின்னு ஒரு பொருள் வந்து தூண். மதலைனா இன்னொரு மீனிங்கும் இருக்குது, அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து நெகிழி அப்படின்னா தீச்சுடர். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். அழுவம் கடல், இப்போ தான் பார்த்தோம். அழுவம் அப்படின்னா காடுன்னு கொடுத்துருக்காங்க. அழுவம் அப்படிங்கிறதுக்கு கடல் அப்படிங்கிற இன்னொரு மீனிங் இருக்குது. வேயா மடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். வேயா மாடம், இதுவும் Tnpscல கேட்டிருக்காங்க. வேயா மாடம் சா முழுமையாக சாந்து பூசப்பட்ட மாடம், வேயா மாடம். சென்னி உச்சி. சென்னி உச்சி. உறவு நீர் பெரும் நீர்ப்பரப்பு. கரையும் அழைக்கும். காகம் கரையும் அப்படின்னு சொல்லுவோம்ல, கரையும் அப்படின்னா அழைக்கும். உரு அப்படின்னா அழகு, முன்னாடியே பார்த்தோம், அழகுக்கு வேறு மீனிங். போல அப்படின்னா பிளக்க.
போல அப்படின்னா பிளக்க. வங்கூல் அப்படின்னா காற்று. வங்கூல் இதுவும் T N P S C கேட்டிருக்காங்க. வங்கூல் காற்று. நீங்கான், நீங்கான் அப்படிங்கிற பொருள் வந்து நாவாய் ஓட்டுபவன். நீங்காய் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். வங்கம் அப்படின்னா கப்பல். இதுவும் T N P S C கேட்டிருக்காங்க. வங்கம் அப்படின்னா கப்பல். எல் அப்படின்னா பகல், அதுக்கு ஆப்போசிட் அல் அப்படின்னா இரவு. எல் பகல், அல் அப்படின்னா இரவு. கோடு உயர் கரை உயர்ந்த. கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. மாட ஒல்லேரி அப்படின்னா மாட ஒல்லேரினா கலங்கரை விளக்கம். மாட ஒல்லேரி கலங்கரை விளக்கம். கம்மியர் கப்பல் கட்டும் கலைஞர்கள். கம்மியர் அப்படின்னா கப்பல் கட்டும் கலைஞர்கள். களம் கப்பல், களம்னா கப்பல். கரைதல் அப்படின்னா அழைத்தல். கரைதல் அப்படின்னா அழைத்தல். எறா அப்படின்னா அடிமரம். எறா அப்படின்னா அடிமரம். பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். பருமல் அப்படின்னா குறுக்கு மகன், குறுக்கு மரம். மிகாமான் அப்படின்னா கப்பலை செலுத்துபவர். கப்பலை செலுத்துபவன். காந்த ஊசி அப்படின்னா திசை காட்டும் கருவி. காந்த ஊசி திசை காட்டும் கருவி. அடுத்து சொல் அப்படின்னா மொழி, பதம், கிளவி. இது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது. சொல் அப்படிங்கிற வேறு பொருள் என் வேறு என்னென்ன பொருள் தருன்னு பார்த்தீங்கன்னா மொழி, பதம், கிளவி அப்படி இந்த மூணு வேர்டுமே சொல் அப்படிங்கிற பொருளை தான் வந்து தருது. சாற்றினான் அப்படின்னா சொன்னான். சாற்றினான் சொன்னான். உரு பயன் மிகுந்த பயன். உரு பயன் மிகுந்த பயன். கப்பல் அப்படின்னா வங்கம், அம்பி, நாவாய். இந்த மீனிங்லாம் கப்பல் அப்படிங்கிற பொருள் தருது. வங்கம், அம்பி, நாவாய். எத்தனிக்கும், எத்தனிக்கும்னா முயலும். ம வெற்பு அப்படின்னா மலை. இது T N P S C கேட்டிருக்காங்க. வெற் மலை அப்படிங்கிற பொருள் தரும் சொல் என்ன கீழ்கண்டவற்றில் அப்படின்னா வெற்பு அப்படின்னா மலை. வெற்பு மலை. கழனி வயல். நிகர் சமம். கழனினா வயல், நிகர் சமம். ப பரிதி கதிரவன். ஞாயிறு அப்படின்னாலும் கதிரவன் தான். பரிதி கதிரவன், ஞாயிறு அப்படின்னாலும் கதிரவன் தான். அடுத்து அன்னதோர் அப்படி ஒரு, அன்னதோர் அப்படி ஒரு. கார்முகில் மலை மேகம். கார்முகில் மலை மேகம். துயின்றிருந்தார் உறங்கி இருந்தார். துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார். வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்டா ஒருவரால் கொல்லப்படாதது. கோட்டா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாதது. வா வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல். வாய்த்து ஈனா வாய்க்கும்படி கொடுத்தல். விச்சை அப்படின்னா கல்வி. விச்சை அப்படின்னா கல்வி. இதை பார்த்து வச்சுக்கோங்க. விச்சை அப்படின்னா கல்வி. பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். படைத்தல் யார் சொல்லுவா? பிரம்மா. அப்போ பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். நெடி நாற்றம். இதுவும் T N P S C கேட்டிருக்காங்க. மழலை அப்படின்னா குழந்தை. மழலை குழந்தை. இந்த மதலைனா தூண்.
மழலை குழந்தை. வனப்பு அப்படின்னா அழகு. உரு அப்படின்னாலும் அழகு பார்த்தோம். உரு அப்படின்னாலும் அழகு, வனப்பு அப்படின்னாலும் அழகு. நெடி நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு. விச்சை கல்வி, பெருமாக்கள் படைப்பாளர்கள். இதெல்லாம் முக்கியமானது, பாட்டு வச்சுக்கோங்க. பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி, பூரிப்பு மகிழ்ச்சி. களிப்பு அப்படின்னாலும் மகிழ்ச்சி தான். களிப்பு அப்படின்னாலும் மகிழ்ச்சி, பூரிப்பு அப்படின்னாலும் மகிழ்ச்சி. மேனி உடல், மேனி அப்படின்னா உடல், மெய் அப்படின்னாலும் உடல் தான் வரும். மெய் அப்படிங்கிற சொல்லும் உடல் அப்படிங்கிற பொருளை தரும். வன்கீரை, வன்கீரைனா வளமான கீரை. பரி குதிரை, பரி குதிரை. முட்டப்போய் முழுத முழுதாக சென்று, முட்டப்போய் அப்படின்னா முழுதாக சென்று. மறித்தல், மறித்தல்னா தடுத்து நிறுத்தல், மறித்தல். கால் வாய்க்கால் அப்படிங்கிற பொருளும் தருது, குதிரையின் கால் அப்படிங்கிற பொருளையும் தருது. அந்த பாட்டில் வந்து குதிரையும் கீரை பாத்தியும் குதிரையும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குல்ல, அதில் சொல்லியிருக்காங்க. கால் அப்படிங்கிறது வாய்க்கால், ஜென்ரலாக இன்னொரு காலுன்னு சொல்லலாம். இங்கே வந்து குதிரையின் கால் அப்படிங்கிற மீனிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து செயல் அப்படின்னா கருமம், செயல் கருமம். இழுக்கு குற்றம், இழுக்கு குற்றம். துணிக தொடங்குக, துணிந்து செல், துணிக தொடங்குக. ஒழுகல் முயற்சி, ஒழுகல் முயற்சி. மடி சோம்பல், மடி சோம்பல். இது இம்பார்ட்டன்ட், மடி பார்த்து வச்சுக்கோங்க. குடி குடும்பம், குடி குடும்பம். தலால் உறவினர்களை அரவணைத்தல், தலால் அப்படின்னா உறவினர்களை அரவணைத்தல். இங்கே வந்து ஓவியர், ஓவம் வரை, ஓவியம் வரைபவர், ஓவிய கூடம், ஓவியம், இது எல்லாத்துக்கும் வேறு என்னென்ன பெயர்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம் புக்கில். ஓவியம் அப்படின்னா ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், பா படாம், வட்டிகை செய்தி, இதெல்லாம் வந்து ஓவியம் அப்படிங்கிற பொருளை வந்து தருது. ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. ஓவியம் வரைவரை என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். கண்ணுள் விளைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இதெல்லாம் வந்து ஓவியம் வரைவரை வந்து சொல்கிறாங்க. ஓவிய கூடம் அதை என்னென்னு சொல்கிறாங்க பார்த்தா எழுதொழில் அம்பலம், எழுதுநிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இதெல்லாம் வந்து ஓவிய கூடத்தை வந்து சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாம் பருவம். மாரி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், ஜென்ரலாக மலை. மாரி அப்படின்னா மலை. வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த. புகாவா உணவாக, இது வந்து Tnpscயில் கேட்டிருக்காங்க. அந்த லெசனில் உள்ள ஒரு பாட்டை கொடுத்து புகாவா அப்படிங்கிற மீனிங் என்னன்னு கேட்டிருக்காங்க, உணவாக. மடமகள் இனம் இளமகள், மடமகள் இளமகள். நல்கினால் கொடுத்தாள், நல்கினால் கொடுத்தாள். முன்றில் வீட்டின் முன் இடம். திண்ணை, அதாவது முன்றில் அப்படின்னா திண்ணை, இங்கு வீட்டை குறிக்கிறது.
குழி நில அளவை பெயர். குழி நில அளவை பெயர். சீலை அப்படின்னா புடவை. சீலை புடவை. சாண் நீட்டல் அளவை பெயர். சாண் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். அடுத்து மணி முற்றிய நெல். மணி அப்படின்னா முற்றிய நெல். மண் வயலுக்கு நீர் வரும் வழி. மண் வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் அப்படின்னா உதிர்தல். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்து கொள்ளும் துணிச்சுருள். வையம் அப்படின்னா உலகம். மேதினி அப்படின்னாலும் உலகம் பார்த்தோம். மேதினி உலகம். ஞாலம் அப்படின்னாலும் உலகம். பார் அப்படின்னாலும் உலகம். வையம் அப்படின்னாலும் உலகம். டோட்டலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பார், மேதினி, ஞாலம் இது மூணுமே உலகத்தை குறிக்கிற வேறு பொருட்கள். வையம் அப்படின்னாலும் உலகத்தை குறிக்குது. வெய்ய வெப்ப கதிர் வீசும். வெய்ய அப்படின்னா வெப்ப கதிர் வீசும். இடராளி துன்பங்களில். இடராளி துன்பங்களில். சொல் மாலை அப்படின்னா பா மாலை. சொல் மாலை அப்படின்னா பா மாலை. சொல் மாலை அப்படிங்கிறது பா மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சுடர் ஆழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். சுடர் ஆழியான் அப்படிங்கிறது ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். தகலி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. நாரணன் அப்படின்னாலும் திருமால். சுடர் ஆழியானும் நாரணன் அப்படிங்கிறாலும் திருமால். அந்தம் அப்படின்னா முடிவு. ஆதி அப்படின்னா தொடக்கம். முதல் தொடக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தம் முடிவு. ஆதி அப்படின்னா தொடக்கம். இடர் அப்படின்னா துன்பம். இடர் துன்பம். வித்து அப்படின்னா விதை. வித்து விதை. ஈன பெற. ஈன அப்படின்னா பெற. ஈன பெற. நிலன் நிலம். நிலன் அப்படின்னா நிலம். களை வேண்டாத செடி. களை அப்படின்னா வேண்டாத செடி. பைங்கூழ் பசுமையான பயிர். பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். முன்னாடி பார்த்தோம். வங்கூழ் அப்படின்னா காற்று. வங்கூழ் அப்படின்னா காற்று. பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. தாரணி உலகம். தாரணி உலகம். உலகம் அப்படிங்கிறதுக்கு வேறு என்ன பொருள் பார்த்தோம்? பார் பார்த்தோம். பார், மேதினி, வையம், ஞாலம், இங்கே வந்து தாரணி. இதுவும் வந்து உலகம் அப்படிங்கிற சொ பொருள் குறிக்கும் வேறு சொல். எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. மகத்துவம் சிறப்பு. தத்துவம் உண்மை. மகத்துவம் சிறப்பு. தத்துவம் உண்மை. வேதங்கள் வேறுபாடுகள். இரக்கம் அப்படின்னா கருணை. க இரக்கம் அப்படின்னா கருணை. ஆங்கிலத்தில் இதை வந்து போன சிக்ஸ்த்தில் கொடுத்துருப்பாங்க, மெர்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கலைச்சொல்ல வரைவோம்ல கருணை அப்படின்னா மெர்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்று இப்படி நம்ம படிக்கும் போது லிங்க் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், மறக்காது. அதனால் சொன்னேன். Okay friends, term one term two த்ரீல உள்ள சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. அடுத்து பிரித்தெழுதுகளை பார்ப்போம். டோட்டலாக வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு சொல்லும் பொருளும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரித்தெழுது. குறள் ஆகும், குறள் கூட்டல் ஆகும். குறள் ஆகும் அப்படின்னா குறள் கூட்டல் ஆகும். இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். தந்துதவும் அப்படின்னா தந்து கூட்டல் உதவும். காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா. பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா. மனம் இல்லை, மனம் கூட்டல் இல்லை. மனம் இல்லை அப்படின்னா மனம் கூட்டல் இல்லை. அடுத்து காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. காட்டாறு அப்படின்னா காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. அனைத்து உண்ணினா அனைத்து கூட்டல் உண்ணி. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். பொருள் செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின், யாது கூட்டல் எனின். யாதெனின் அப்படின்னா யாது கூட்டல் எனின். யாண்டுள்ளேனோ, யாண்டு கூட்டல் உளேனோ. யாண்டுள்ளேனோ, யாண்டு கூட்டல் உளனோ. அடுத்து வந்து பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. இது வந்து Tnpscயில் கேட்டிருக்காங்க ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்லேயே. தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. அடுத்து இரண்டாம் பருவம். பெரு சாரி பெருங்கடல் இங்கே வரும், மாற்றிக்கங்க. பெருங்கடல். பெருங்கடல் அப்படிங்கிறது பெருமை கூட்டல் கடல். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். ஏடெடுத்தேன் அப்படிங்கிறது வந்து ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். வாய்த்தீயின், வாய்த்தீயினா வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. கேடில்லை அப்படிங்கிறதுக்கு வந்து கேடு கூட்டல் இல்லை. அடுத்து உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வடைவோம் அப்படின்னா உயர்வு கூட்டல் அடைவோம். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. தேர்ந்தெடுத்து அப்படின்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து. வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. வனப்பிள்ளை அப்படின்னா வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரை, வன்கீரைனா வன்மை கூட்டல் கீரை. வன்கீரைனா வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். கோட்டோவியம் அப்படின்னா கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. செப்பேடு அப்படின்னா செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. எழுத்தென்ப அப்படின்னா எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். கரைந்துண்ணும் அப்படின்னா கரைந்து கூட்டல் உண்ணும். அடுத்து மூன்றாம் பருவம்.
நீருலையில் நீர் நீருலையில் நீர் கூட்டல் உலையில். நீர் உலையில் அப்படின்னா நீர் கூட்டல் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. அந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அந்தம் கூட்டல் ஆதி அந்தாதி. ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. நாடென்ப நாடு கூட்டல் என்ப. எதிரொலித்து எதிர் கூட்டல் ஒலித்து. எதிரொலித்து எதிர் கூட்டல் ஒலித்து. தானொரு தான் கூட்டல் ஒரு. தானொரு அப்படின்னா தான் கூட்டல் ஒரு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தன்னாடு அப்படின்னா தன் கூட்டல் நாடு. மலையளவு மலை கூட்டல் அளவு. மலையளவு அப்படின்னா மலை கூட்டல் அளவு. அடுத்து சேர்த்தெழுதுக. டோட்டலாக மூ மூணு டேர்மும் சேர்த்து முப்பத்தி ஆறு பிரித்தெழுதுகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து சேர்த்தெழுது. வான் கூட்டல் ஒலி வானொலி. வான் கூட்டல் ஒலி வானொலி. ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. தோப்பு கூட்டல் யாது தோப்பியாது. நாடு கூட்டல் யாது நாடியாது. எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. கேள் கூட்டல் மியா கேண்மியா. செல் கூட்டல் மியா சென்மியா. இதெல்லாம் வந்து குற்றியலிகரம் குற்றியலுகரத்தில் வர்றது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. அடுத்து நேரம் கூட்டல் ஆகி நேரம் ஆகி. நேரம் கூட்டல் ஆகி நேரம் ஆகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. கல் கூட்டல் அலை கல்லலை. கல் கூட்டல் அலை கல்லலை. கல் அலைனா குகை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். இது பார்த்து வச்சுக்கோங்க, T N P S C கேட்டிருக்காங்க. வாசல் கூட்டல் அலங்காரம் சேர்த்தெழுதுக வாசல் அலங்காரம். கண் கூட்டல் இல்லது கண்ணிலது. கண் கூட்டல் இல்லது கண்ணிலது. அடுத்து இரண்டாம் பருவம். இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். இளமை கூட்டல் பருவம் இளமை பருவம். இளமை கூட்டல் பருவம் இளமை பருவம். வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி.
கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்தூறும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்து ஊறும். அடுத்து மூன்றாம் பருவம். மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். இன்பு கூட்டல் உருகு இன்புருக. இன்பு கூட்டல் உருக இன்புருக. இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இங்கே வந்து கூ வரும், இன்புருகு. இங்கே வந்து இன்புருகுகன்னு இருக்குல்ல, அது தப்பு. இன்பு கூட்டல் உருகு இன்புருகுக. அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. டோட்டலாக முப்பத்தி ரெண்டு சேர்த்தெழுதுகள் இருக்குது, மூணு டேர்ம்லையும் சேர்த்து. அடுத்து எதிர்ச்சொல் பார்ப்போம். இளமை முதுமை. இளமை முதுமை. இடர் களிப்பு. இடர் களிப்பு. எளிது அரிது. உறவினர் அந்நியர். ஈதல் ஏற்றல். ஈதல் ஏற்றல். புரவலர் இளவலர். புரவலர் இளவலர். எள் அல். எள் அல். அடுத்து கலைச்சொல் அறிவோம். ஃபஸ்ட் டேர்மில் ஊடகம் அப்படின்னா மீடியா. ஊடகம் மீடியா. மொழியியல் அப்படின்னா லிங்குவிஸ்டிக்ஸ். மொழியியல் அப்படின்னா லிங்குவிஸ்டிக்ஸ். ஒலியியல் அப்படின்னா ஃபோனோ ஃபோனாலஜி. ஒலியியல் அப்படின்னா ஃபோனாலஜி. இதழியல் அப்படின்னா ஜேர்னலிசம். இதழியல் ஜேர்னலிசம். பருவ இதழ் மேகசின். பருவ இதழ் மேகசின். பொம்மலாட்டம் பப்பட்டி. பொம்மலாட்டம் பப்பட்டி. எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி. எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி. அடுத்து உரையாடல். உரையாடல் அப்படின்னா டைலாக். உரையாடல் டைலாக். தீவு ஐலாண்ட். தீவு ஐலாண்ட். அடுத்து இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். இயற்கை வளம் அப்படின்னா நேச்சுரல் ரிசோர்ஸ். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ். வைல்டு அனிமல்ஸ். வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டரி. வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டரி. உவமை பேரபல். உவமை பேரபல். காடு அப்படின்னா ஜங்கிள். காடு ஜங்கிள். வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வனவியல் ஃபாரஸ்ட்ரி. பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. பல்லுயிர் மண்டலம்னா பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல் பேலட். கதைப்பாடல் அப்படின்னா பேலட். துணிவு கரேஜ். துணிவு அப்படின்னா கரேஜ். தியாகம் சாக்ரிஃபைஸ். தியாகம் அப்படின்னா சாக்ரிஃபைஸ். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். அரசியல் மேதைனா பொலிட்டிக்கல் ஜீனியஸ். பேச்சாற்றல் எலகேஷன். பேச்சாற்றல் அப்படின்னா எலகேஷன். ஒற்றுமை அப்படின்னா யூனிட்டி. ஒற்றுமை அப்படின்னா யூனிட்டி. முழக்கம் அப்படின்னா ஸ்லோகன். முழக்கம் ஸ்லோகன்.
சமத்துவம் அப்படின்னா ஈக்குவாலிட்டி. சமத்துவம் ஈக்குவாலிட்டி. அடுத்து இரண்டாம் பருவம். கலங்கரை விளக்கம் அப்படின்னா லைட் ஹவுஸ். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். பெருங்கடல் அப்படின்னா ஓஷன். பெருங்கடல் ஓஷன். அடுத்து கப்பல் தொழில்நுட்பம் நுட்பம் சாரி கப்பல் தொழில்நுட்பம் அப்படின்னா மெரைன் டெக்னாலஜி. மரைன் டெக்னாலஜி. கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர். கடல்வாழ் உயிரினம்னா மெரைன் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல்னா சப்மரைன். நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன். துறைமுகம் அப்படின்னா ஹார்பர். துறைமுகம் ஹார்பர். புயல் அப்படின்னா ஸ்டோம். புயல் அப்படின்னா ஸ்டோம். மாலுமி செயிலர். மாலுமி அப்படின்னா செயிலர். நங்கூரம் அப்படின்னா ஆங்கர். நங்கூரம் அப்படின்னா ஆங்கர். கப்பல் தளம் அப்படின்னா ஷிப்யார்டு. கப்பல் தளம் ஷிப் யார்டு. அடுத்து கோடை விடுமுறை அப்படின்னா சம்மர் வெக்கேஷன். கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர் அப்படின்னா சைல்டு லேபர். சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர். பட்டம் அப்படின்னா டிகிரி. கல்வி அப்படின்னா லிட்ரஸி. நீதி மாரல். கல்வி அறிவினா லிட்ரஸி, நீதினா மாரல். சீருடை அப்படின்னா யூனிஃபார்ம். சீருடை யூனிஃபார்ம். அடுத்து வழிகாட்டுதல் அப்படின்னா கைடன்ஸ். ஒழுக்கம் அப்படின்னா டிசிப்ளின். வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின். படைப்பாளர் அப்படின்னா கிரியேட்டர். படைப்பாளர் கிரியேட்டர். சிற்பம் அப்படின்னா ஸ்கல்ப்சர். சிற்பம் ஸ்கல்ப்சர். கலைஞர் ஆர்டிஸ்ட். கலைஞர் அப்படின்னா ஆர்டிஸ்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன். கல்வெட்டு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன். கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ். கையெழுத்துப்படி அப்படின்னா மேனுஸ்கிரிப்ட்ஸ். அடுத்து அழகியல் அப்படின்னா அஸ்தட்டிக்ஸ். அழகியல் அப்படின்னா அஸ்தட்டிக்ஸ். தூரிகை அப்படின்னா ப்ரஷ். தூரிகை ப்ரஷ். கருத்துப்படம் கார்ட்டூன். கருத்துப்படம் கார்ட்டூன். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நவீன ஓவியம் அப்படின்னா மாடர்ன் ஆர்ட். அடுத்து மூன்றாம் பருவம் நாகரிகம் சிவிலைசேஷன். நாகரிகம் அப்படின்னா சிவிலைசேஷன். வேளாண்மை அக்ரிகல்ச்சர். வேளாண்மை அப்படின்னா அக்ரிகல்ச்சர். நாட்டுப்புறவியல் அப்படின்னா ஃபோக்லார். நாட்டுப்புற புறவியல் அப்படின்னா ஃபோக்லோர். கவிஞர் அப்படின்னா போயட். கவிஞர் அப்படின்னா போயட். அறுவடை அப்படின்னா ஹார்வெஸ்ட். அறுவடை ஹார்வெஸ்ட். நெற்பயிர் பேடி. நெற்பயிர் அப்படின்னா பேடி. நீர்ப்பாசனம் அப்படின்னா இரிகேஷன். நீர்ப்பாசனம் இரிகேஷன். பயிரிடுதல் அப்படின்னா கல்டிவேஷன். பயிரிடுதல் அப்படின்னா கல்டிவேஷன். அயல் நாட்டினர் அப்படின்னா ஃபாரினர். அயல் நாட்டினர் ஃபாரினர். உளவியல் அப்படின்னா அக்ரானமி. உளவியல் அப்படின்னா அக்ரானமி. குறிக்கோள் அப்ஜெக்டிவ். குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ். பொது உடைமை கம்யூனிசம். பொது உடைமை அப்படின்னா கம்யூனிசம். அடுத்து வறுமை அப்படின்னா பாவர்ட்டி. வறுமை பாவர்ட்டி. செல்வம் வெல்த். செல்வம் அப்படின்னா வெல்த். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. இது Tnpscயில் கேட்டிருக்காங்க. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. லட்சியம் ஆம்பிஷன். லட்சியம் ஆம்பிஷன். அயலவர் நெய்பர். அயலவர் அப்படின்னா நெய்பர். நற்பண்பு அப்படின்னா கர்டசி. நற்பண்பு கர்டசி. சமயம் அப்படின்னா ரிலீஜியன். சமயம் ரிலீஜியன். தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி. தத்துவம் ஃபிலாசபி. எளிமை சிம்பிளிசிட்டி. எளிமை அப்படின்னா சிம்பிளிசிட்டி. அடுத்து நேர்மை இன்டெகிரிட்டி. நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி. ஈகை அப்படின்னா சேரிட்டி. ஈகை சேரிட்டி. வாய்மை சின்சியரிட்டி. வாய்மை அப்படின்னா சின்சியாரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. உபதேசம் ப்ரீச்சிங். உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங். கொள்கை டாக்ட்ரைன். கொள்கை டாக்ட்ரின். வானவியல் அஸ்ட்ரானமி. வானவியல் அப்படின்னா அஸ்ட்ரானமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செவன்த் புக்கு ஃபுல்லாக உள்ள சொல்லும் பொருளும் பிரித்தெழுது சேர்த்தெழுது எதிர்ச்சொல் கலைச்சொல் அறிவோம் எல்லாமே பார்த்தாச்சு. நீங்கள் ஒரு டைம் இதை வீடியோ பார்த்துட்டு புக்கை படித்தாலும் சரி, இல்லை புக்கை படிச்சுட்டு இந்த வீடியோ ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு நோட் போட்டு எடுத்து எழுதி வச்சிட்டிங்கன்னா, இப்போ வந்து உலகம் அப்படிங்கிறதுக்கு நிறைய மீனிங் வருது, கடல் அப்படிங்கிறதுக்கு நிறைய மீனிங் வருது, கப்பல் அப்படிங்கிறதுக்கு நிறைய மீனிங் வருது, நிறைய பொருள் தரும் சொல் இருக்குல்ல, அதனால் அது பக்கத்துலேயே எழுதி வச்சிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செவன்த் புக் ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.